ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அமெரிக்காவில் உள்ள நாங்கள் இருக்கிறது டெக்ஸாஸில் இருக்கோம். ஸோ டெக்ஸாஸ் ஏரியாவில் உள்ள அப்பார்ட்மெண்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். உள்ளதுலேயே ரொம்ப சீப். ஃபஸ்ட்டு நம்ம வந்து உள்ளே என்ட்ரு ஆகிறோம் அப்படின்னா நமக்கு ஆப்டாக இருக்கிற மாதிரி ஒரு ரெண்டல் ஹோமு, ரொம்ப லோ லெவலில் உள்ள ரெண்டல் ஹோமே இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம ஸ்டார்டிங்கில் இருப்போம். ஏன்னா நம்ம வந்து நிறையா திங்ஸ் வாங்கி செட்டில் ஆகி நம்மளோட ரெண்ட்டு கொடுக்குறதுக்குமே நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ நம்ம நார்மலாக ஆவரேஜாக உள்ள ரெண்டல் ஹோம் இருந்தாலே போதும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம லைக் பண்ணுவோம். அப்படியே ஆவரேஜாக உள்ள ரெண்டல் ஹோமே ஸ்டார்டிங் எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா 1.5 லட்ச ரூபாய்க்கு மேலே தான் இருக்கும். 1.5 டு 2 லட்ச ரூபாய்க்கு தான் மேலே இருக்கும். நாங்கள் இருக்கிறது வந்து அரௌண்டு டூ லேக்ஸ் வர அளவுக்கு இருக்கும். சேம் இதுவுமே அப்படி தான். ஸோ ரெண்டல் ஹோமும் நம்ம வந்து ரெண்டல் ப்ளஸ் வாட்டர், வாட்டருக்கு, ட்ராஷுக்கு, பட் கேஸ் யூட்டிலிட்டி அது எல்லாத்துக்குமே சேர்த்து அரௌண்ட் 2 டு 2.25 கிட்ட வர அளவுக்கு தான் நமக்கு இருக்கும். இது பார்த்தீங்கன்னா கேட்டட் கம்யூனிட்டி. ஸோ வந்து கொஞ்சம் அமௌண்ட் எக்ஸ்ட்ரா பே பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எக்ஸ்ட்ரா அந்த சைடில் ஷெட்டு தெரியுதா, இதுக்கு சைடில் ஷெட்டு, அப்புறம் இந்த கேரேஜுன்னு பக்கத்துலேயே இருக்கும். அதுக்கு இந்த மாதிரி நம்ம வந்து எக்ஸ்ட்ரா பார்க்கிங் பண்ணணும் அப்படின்னா ஷெட்டில் பார்க்கிங் பண்ணால் தனி அமௌண்ட்டு, கேரேஜில் பார்க்கிங் பண்ணணும் அப்படின்னா தனி அமௌண்ட்டு. ஸோ இது மாதிரி எக்ஸ்ட்ரா ஃபெசிலிட்டிஸ் இருக்கும். அதுக்கு எல்லாமே எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டு தான். ரெண்டல் தனி, ரெண்டலோட சேர்ந்தது எல்லாமே கிடையாது. ரெண்டல் தனி, இது எல்லாமே தனியாக பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஆல்ரெடி ஒரு அமௌண்ட் வந்து கொஞ்சம் பயங்கரமாக தான் இருக்குன்னு வச்சுக்கங்களேன். ஸோ இந்த அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே நம்ம எப்படிலாம் இருக்குது, எப்படிலாம் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறேன். நான் சொல்கிற ஷெட் வந்து இந்த பிளாக் கலரில் இருக்குதா, இதுதான் ஷெட்டு. இது வந்து ஒரு 2000 ரூபாய் இருந்துச்சு அப்படின்னா இதுதான் கேரேஜ் ஷெட்டு. இது வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டல் இல்லாமல் ஒரு 10,000 ரூபாய் மந்த்லி கொடுக்குற மாதிரி இருக்கும். அதெல்லாம் வேணாண்டா, எனக்கு சும்மா இருந்தால் போதும் அப்படின்னா இப்படி தான் பிளெயினாக அந்த ஒயிட் லைன் போட்ட மாதிரி இருக்குல்ல, பேரலல் பார்க்கிங் மாதிரி பண்ணுற மாதிரி இருக்கும். இது ஆமாம், இந்த மாதிரி நம்ம வந்து நம்ம இந்த இப்ப நிப்பாட்டி இருக்காங்களே பிளெயினாக, இது மாதிரி நிப்பாட்டுறதுனால நிப்பாட்டிக்கலாம். ஆனால் அதிக காற்று, அதிக மழை, பனி டயம், ஸ்னோ டயம் அப்படின்னா நமக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் அது நம்மளோட பொறுப்பு. ஸோ சேஃப்டியாக இருக்கணும் அப்படின்னா இந்த இருக்குல்ல, இதுதான் கேரேஜ். அந்த பிளாக் கலர் டோரு நம்பரை ப்ரெஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆயிரும். ஸோ நம்ம சேஃப்டியாக உள்ளே நிப்பாட்டிட்டு டோரை லாக் பண்ணிவிட்டு நம்ம பாட்டு வந்துடலாம். அந்த டோர் வந்து நம்ம தேட்டர் ஸ்க்ரீன் ஓப்பன் ஆகும்ல, மேலே போயிட்டு அப்படியே கீழே வரும்ல, அந்த மாதிரி டோர் ஆட்டோமேட்டிக்காகவே இருக்கும். ஸோ நம்ம அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். மோஸ்ட்லி அந்தந்த வீட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் பார்க் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்க மாதிரி தான் அந்த லேன் போட்டிருப்பாங்க. ஸோ நம்ம வீட்டுக்கு ஆப்போசிட்லேயே பார்க் பண்ணிக்கிறது நமக்கு வசதி. ஸோ இங்கே 2 கிட்ஸ் இருக்கனால 2 கிஃப்ட்டு கொஞ்சம் வாங்கிட்டு போயிருந்தோம். மோஸ்ட்லி யார் யார் வீட்டுக்கு போனாலும் கிட்ஸை ப்ரிஃபரன்ஸ் பண்ணி தான் போவோம். அவங்க கூலாக என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக யார் யார் வீட்டுக்கு போனாலும் இந்த கிஃப்ட்டு ஷேர் பண்ணிக்குவோம். நம்ம வீட்டுக்கு நம்ம இந்தியாவிலனா ஃப்ரூட்ஸு அந்த மாதிரி வாங்கிட்டு போவோம்ல. ஸோ இங்கே வந்து இப்படி தான். அதே மாதிரி டோர் டெலிவரி போட்டாங்க அப்படி போடுறோம் அப்படின்னா இந்த வீட்டுக்கு முன்னாடி இந்த மாதிரி வச்சுட்டு போயிடுவாங்க. ஸோ யார் வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனால் வந்து கொஞ்சம் கழுத்தை பிடிச்சாங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாயிரும். ஸோ இப்படி தான் வீட்டுக்கு வாசலில் தான் இருக்கும். நம்ம எடுத்து டக்குன்னு உள்ளே வச்சுக்கலாம். கேமராவில் பார்த்தாங்க அப்படின்னா கைது செய்யப்படுவார்கள். ஸோ உள்ளே போன உடனே இந்த டாய்ஸை ஃபிட் பண்ணணும். ஒரே அடம் பசங்க. அது வந்து இந்த கேங்காக ஃபார்ம் பண்ணிட்டாலே பிள்ளைங்க நம்ம கண்ட்ரோலே இருக்க மாட்டாங்க. ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுக்கு மூவ் ஆகுறத மாதிரி தான் இருக்கும். போனோடனே கஷ்டப்பட்டு கேட்லாகை பார்த்து அப்படி இப்படின்னு ஃபிட் பண்ணி பிள்ளைங்கள விளையாட விட்டோம். பிள்ளைங்க ஒரு ட்ராக்ல விட்டோம் அப்படின்னாலே நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸாக பேசிட்டு கொஞ்சம் என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அவங்க அந்த சைடு விளையாண்டுட்டு இருந்தாங்க, நாங்கள் எல்லாருமே இங்கே இந்த சைடு பேசிகிட்டு இருந்தோம். இவங்க ஆல்ரெடி நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க. நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க. நான் அந்த vlog ஒரு நாள் அப்லோட் பண்ணுறேன். ஸோ எல்லாம் விளையாண்டுட்டு இருந்தாங்க. சைடில் பார்த்தா அக்கா வாங்க சாப்பிட்லாம் அப்படின்னு கூப்பிட்டுருந்தாங்க. ஸோ அக்கா பண்ணியிருந்தது என்னென்னா chicken pulao, chicken gravy, raita, vada, அப்புறம் 65 இந்த மாதிரி நிறையா செஞ்சுருந்தாங்க. ஸோ அதையும் பிள்ளைங்கள போனோடனே சாப்பிட சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சைடில் பிள்ளைங்களையுமே சாப்பிட சொல்லிட்டோம். அப்புறம் வடை, சிக்கன் கிரேவி வச்சு அவங்க சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் சைடில் டிவி இல்லை அப்படின்னா நமக்கு வந்து சரியே வராது. ஸோ வீடியோ போட்டு விட்டு எங்கிட்டோ சாப்பிட்டுட்டு நம்மளை ஆள விட்டா போதும். வீட்டுக்குள்ள வந்து நம்ம வீட்டில் வந்து இதெல்லாம் வச்சு டேக் கேர் பண்ணிக்கலாம். இங்கே வந்து எப்படியோ சாப்பிட்டா போதும் அப்படிங்கிற மாதிரி இருந்து உட்கார வச்சாச்சு. உட்கார வச்சு அவங்க சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. சைடில் பார்த்தீங்கன்னா இதுதான் ஃபுல் ஹால் வியூ. ஹால்லேருந்து பார்த்தா கிச்சன் தெரியிற மாதிரி. இது ஃபுல்லுமே அப்பார்ட்மெண்ட்டோட தான், நம்ம எதுவுமே இல்லை. அவன்லேருந்து அடுப்புலேருந்து எல்லாமே அவங்களோடது. அவன், அடுப்பு, ஃப்ரிட்ஜு, வாஷர், ட்ரையரு, இந்த அப்ளைன்ஸ் எல்லாமே அவங்களோட இது மாதிரி தான். இது இந்த கபோர்டு இது எல்லாமே இருக்கும். மோஸ்ட்லி சில அப்பார்ட்மெண்ட்லலாம் ஃபர்னிச்சர்ஸ் எல்லாமே இருக்கும். நம்ம செலக்ட் பண்ணுறதை பொறுத்து தான். இதுதான் வாஷர் ட்ரையர். வாஷர் ட்ரையருக்கு தனி ரூமாகவே ஸ்ப்ளிட் பண்ணியே இருந்தது. சைடில் பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜு எல்லாமே. இது அப்படியே கிச்சன்லேருந்து நடந்து வந்தோம் அப்படின்னா இது ஒரு பெட்ரூமு. சைடில் பார்த்தா பால்கனி தெரியிற மாதிரி. நம்ம கார் பார்க் பண்ணியிருந்தோம்ல அந்த பார்க்கிங் ஏரியா, நம்ம வந்தோம்ல பார்த்த ஏரியா தான் இது. சைடில் பார்த்தீங்கன்னா டோர் வந்து மிரர் டோர் கொடுத்தாங்க. இது ஒரு எங்கள் இதில் வந்து வெறும் பிளைன் டோர் தான். இது மிரர் டோர் வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ஸோ வெளில வந்துட்டோம் அப்படின்னா இது ஒரு பக்கத்துலேயே இன்னொரு பெட்ரூம். இது வந்து பாத்ரூம் வந்து காமன் பாத்ரூம். ஸோ இந்த ரூமில் உள்ளவங்களும் போய்க்கலாம், இந்த ரூம்லும் போய்க்கிற அளவுக்கு double door with single toilet bathroom. இது ஒரு ரூமு.
குழந்தைங்க விளையாடுற மாதிரி ஒரு ப்ளே ஏரியா கொடுத்தே ஆகணும். ஏன்னா இதுங்களோட டாய்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்காகவே ஒரு ரூம் தனியாக தேவைப்படும். ஸோ அதுலேருந்து அந்த ரூம்லேருந்து பார்த்துட்டோம் அப்படின்னா இது ஒரு டாய்லெட்டு, பாத் டப் வித் டாய்லெட் இருக்க மாதிரி ஒரு இது. அதுக்குள்ளேயே வந்து கிளாசெட்டு தனியாக இருந்துச்சு. இது வந்து ரவுண்ட் பாத் டப்பு, இதுவும் டிஃப்ரெண்டாக இருந்துச்சு. இது ஒரு டாய்லெட்டு. இதுதான் வாக்கிங் கிளாசெட்டு. ஸோ ஓப்பன் பண்ணி கொஞ்சம் உள்ளே அப்படி நடந்து 2 ஸ்டெப்பு போகிறோம்ல, அப்படி இருந்துட்டாலே வந்து வாக்கிங் கிளாசெட்டு. ஸோ அவங்களே டிவிஷன்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. நம்ம அந்த ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வர சூக்கேஸை வைக்கிறதுக்குன்னே ஒரு ரூம் தனியாக தேவைப்படும். ஏன்னா 4, 2 கிட்ஸு, நம்ம 2 பேர். ஸோ 4, ஒரு ஆளுக்கு 2 சூக்கேஸு. ஸோ 8 சூக்கேஸை வந்து வைக்கிறதுக்கே நமக்கு தனி இடம் தேவைப்படுது. அதுவே பாதி இடம் அரைஞ்சிரும். அதுவே பெரிய கஷ்டமான ஒரு விஷயம். ஸோ பெரிய அப்பார்ட்மெண்ட்டாக எடுத்தோம் அப்படின்னா ஸ்டோரேஜ் யூனிட்னு தனியாக கொடுப்பாங்க. நம்மளோட பேக்கேஜுக்கு கரெக்டாக இருக்கிற மாதிரி பார்க்கும்போது இந்த மாதிரி ஸ்டோரேஜ் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்ச நாள் ஓட்டி கொஞ்ச நாள் செட்டில் ஆனதுக்கு அப்புறம் தான் ஒரு தாராளமாக ஒரு டபுள் பெட்ரூம் எடுத்துட்டோம் அப்படின்னா பெட்ரூம்குள்ளேயே கிளாசெட் தனியாக இருக்கும். 2 கிளாசெட்டாக கிடச்சிரும். ஸோ அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், இன்னும் கொஞ்சம் பெருசாகவும் இருக்கும். ஆனால் நம்ம இப்படி 2 room plus single toilet bathroom டென்னுன்னு எடுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் ஸ்பேசஸ் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் வந்து ஒரு கிட்டு இருந்துச்சு அப்படின்னா சிங்கிள் பெட்ரூம்க்கு அலோவ் பண்ணுவாங்க. 2 கிட்டு இருந்துச்சுன்னா டபுள் பெட்ரூம் கண்டிப்பாக எடுத்தே ஆகணும். 3 கிட்டு அப்படின்னா இந்த மாதிரி டபுள் பெட்ரூம் ப்ளஸ் எக்ஸ்ட்ரா ஒரு சின்ன ரூம் இருக்கிற மாதிரி அவங்களே ஒரு மாடல் இருக்கும். அந்த மாதிரி செலக்ட் பண்ண சொல்லுவாங்க. ஸோ இங்கே என்ன ரூல்ஸோ, எத்தனை பேர் இருக்கோம் அப்படிங்கிறத லீசிங்லேயே ஆட் பண்ணிடணும் ஸ்டார்டிங்லேயே. ஸோ நம்மளோட ஃபேமிலி கவுண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் அவங்க வந்து வீடே எடுக்க சொல்லுவாங்க. அது ஒரு இங்கே ஒரு பெரிய பிரச்சனை. எனக்கு வேண்டாம் அப்படின்னாலும் இல்லை நீங்கள் அப்படி தான் எடுக்கணும் அப்படிம்பாங்க. நிறைய வீடு இருக்குது, ஒரு 1000 1500 வீடு இருக்கிற மாதிரி நம்ம அப்பார்ட்மெண்ட் எடுத்திருந்தோம் அப்படின்னா நமக்கு அவ்வளோ ரிஸ்ட்ரிக்ஷன் இருக்காது. பட் வந்து கொஞ்சம் வீடு இருக்கிற மாதிரிலாம் நம்ம எடுத்தோம் அப்படின்னா அவங்களோட செக்கிங்கு, இன்ஸ்பெக்ஷன்ஸ்லாம் கொஞ்சம் நிறையாவே இருக்கும். இது பார்த்தீங்கன்னா பால்கனி வியூ சூப்பராக இருந்துச்சு. இது இந்த இதோட இந்த வீடு முடிகிற மாதிரி கொஞ்சம் எண்டுனால, இல்லைன்னா ஆப்போசிட்லேயும் வீடு இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம நிறையா மெம்பர்ஸை மீட் பண்ணுற மாதிரி இருக்கும். இவங்க அதுவே எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சரி எங்கள் அப்பார்ட்மெண்ட்டுக்கு நெக்ஸ்ட் டைம் வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டோம். ஓகே, இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.